ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களத்துல பரபரப்பான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில பாமக அதிமுக கிட்ட நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையினால அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுறதா தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றதையும், தவெகவுல புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்ற பதவிகளை Vijay காலி பண்ண போறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்றதையும் நாம இப்ப பார்க்கலாம். தமிழகத்துல நடக்க போற சட்டமன்ற தேர்தலையொட்டி அதிமுக பாஜக கூட்டணி, திமுக காங்கிரஸ், விசிக கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற கட்சிகள் தங்களோட கூட்டணியை பலமா வச்சிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய மூன்றாம் நிலை கட்சிகளான தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளை கூட்டணியில சேர்க்கிற பணியில திராவிட கட்சிகள் மும்முரம் காட்டிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடனான பேச்சுவார்த்தையை அதிமுக தொடங்கி இருக்கிற நிலைமையில பாமகவோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பாமக இப்ப ரெண்டா பிரிஞ்சிருக்கிறதுனால ரெண்டு தரப்பினர்கிட்டையும் அதிமுக பேசிட்டு இருக்காங்க. பாமக தன்னோட தேர்தல் வரலாற்றிலேயே அதிக தொகுதிகளை வென்ற கூட்டணி அப்படின்னா அது அதிமுக கூட்டணி தான். இந்த நிலையில கூட்டணி குறித்து ராமதாஸ் கிட்ட அதிமுக தலைவர் EPS அரை மணி நேரம் பேசியிருக்காரு. இவரை தொடர்ந்து பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா அன்புமணி கிட்ட பேசியிருக்காரு. ராமதாஸ் EPS கிட்ட இருபத்தி அஞ்சு தொகுதிகளுக்கு மேல கேட்டதாகவும், அன்புமணி பைஜெயந்த் பாண்டா கிட்ட முப்பது தொகுதிகளுக்கு மேல உறுதியா வேணும்னு சொல்லிட்டு கேட்டதா சொல்லப்படுது. ஏற்கனவே பாஜக அதிமுக கிட்ட நிறைய தொகுதிகள் வேணும்னு கேட்டுட்டு இருக்க நிலைமையில பாமகவும் தங்களுக்கு நிறைய தொகுதிகள் வேணும்னு கேட்கறனால இது EPS அவர்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு EPS சம்மதம் தெரிவிக்கல அப்படின்னா பாமக திமுக பக்கம் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, சிடிஆர் நிர்மல்குமார்னு சொல்லிட்டு முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க பதவிகளை அடியோட கலைக்கிற முடிவுக்கு Vijay வந்திருக்காராம். அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எந்த நேரத்திலையும் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசியல்ல பேசிட்டு இருக்காங்க. கட்சியோட உள்மட்டத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட செயல்பாடுகளால பல சர்ச்சைகள் எழுந்துட்டு இருக்கு. தலைமை நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் தங்களுக்குள்ள இருக்க ஈகோ மோதல்களால ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கட்சியோட அன்றாட நிர்வாகம், பதவி நியமனங்கள், பிரச்சாரங்கள் ஆகியவற்றை பார்த்து வந்த பொதுச் செயலாளர் கட்சியில மாவட்ட இலக்கிய நிர்வாகிகள் நியமனங்களின் போது சாதி பணம் பார்த்து பதவி வழங்குறதா குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. இது நிர்வாகிகள் கிட்ட அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. தவெக நிர்வாகிகளும் தொண்டர்களும் புஸ்ஸி ஆனந்த் மீது கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டாங்க. பதவிகளை சாதி அடிப்படையில குறிப்பா தனது ஜாதியினருக்கு வழங்குறதாவும் பதினஞ்சு லட்சம் வரை பணம் வாங்குறதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துச்சு. எங்களை நாய் மாதிரி நடத்துறாருன்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா அவங்க மீதான விரக்தியை மேலும் தீவிரமாக்கியிருக்கு. மிகப்பெரிய சவாலோ நெருக்கடியோ வர நேரத்துல கட்சி தலைமை இவ்வளவு பெரிய மௌனம் சாதிப்பது சரியா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு.
இந்த கோபத்தை Vijay க்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி மேல தொண்டர்கள் காமிக்கிறாங்க. கைதுக்கு பயந்துகிட்டு தலைமறைவான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றவங்களை தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைக்கிறாங்களே தவிர தொண்டர்களை அடுத்து என்ன செய்யணும், கரூர் விவகாரத்துல என்ன பதில் சொல்லணும், நிலைமையை எப்படி கையாளணும் அப்படின்ட்டு எதையுமே சொல்ல தெரியாம ஏன் மறந்து போனாங்க அப்படின்ற கேள்வியும் எழுப்பிட்டு இருக்காங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா பனையூர் வீட்டுல இருந்த Vijay ஆதவ், புஸ்ஸி, ஜான், நிர்மல் என எல்லாரையும் தொடர்பு கொள்ள முடியாத நிலைக்கு போயிட்டாரு. அவரால் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றத கூட யோசிக்க முடியல. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஆலோசனை செய்யக்கூட ஆள் இல்லை. கரூரை சுற்றி இருக்கக்கூடிய இருபது மாவட்ட செயலாளர்களை அழைச்சு ஆலோசனை நடத்தினாரு Vijay. இப்ப புஸ்ஸி, ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி உள்ளிட்டவர்களை தாண்டி என்ன நடக்குது அப்படின்ற சில விஷயங்களை அவர் யோசிக்க தொடங்கியிருக்காரு. பல விஷயங்கள் தனக்கு தெரிய வராம தடுத்து இருக்கிறதையும் அவர் உணர்ந்திருக்காரு. இதுவரைக்கும் தான் ஏமாற்றப்பட்டுள்ளோமோ அப்படின்றத உணர்ந்து கொண்ட Vijay இப்ப உட்கட்சி பதவிகளை அடியோட கலைக்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. Pussy Anand, Aadhav Arjuna, John Arokiasamy, C T R Nirmal குமார்னு சொல்லிட்டு முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க பதவிகளை அடியோட கலைக்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்ப எந்த நேரத்துல வேணாலும் வெளியாகலாம்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லியிருக்காங்க. நன்றி.